எல்லாம் வல்ல இறை தெய்வங்களே, விண்ணிலிருந்து பெய்யக்கூடிய மாரியானது நிறைவாய் பொழிய வேண்டும், மண் குளிர வேண்டும், மக்கள் மனங்களெல்லாம் குளிர வேண்டும். ஆறு குளம் குட்டை ஏரி இவைகளெல்லாம் நீக்கமர நிரம்பி பஞ்சம் பட்டினி பசிவை போக்க வல்ல வேளாண் தொழிலான விவசாய தொழிலானது மேலோங்கு அருள் புரியுமாறு ஒரு பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறை தெய்வங்களே, இன்றைய நன்னாளிலே இங்கு வந்து வழிபடக்கூடிய ஒரு குடும்பங்களிலே இருப்பவர்கள், உற்றார் உறவினர்கள், உடன்பிறந்தார்கள் அனைவரும் அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழிதுணை, வாழ்நாள் வெற்றி ஆக நல்லூழ் நுகர்ச்சி தொகுதி 16 பேர்களையும் பெற்று வாழ்விலே வாழ்வாங்கு வாழுமாறு அருள் புரியுமாறு ஒரு பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறை தெய்வங்களே, குடும்பங்களிலே இருக்கக்கூடிய கல்வி இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கவும், அதன் மூலமாக நல்லதொரு பட்டத்தினை பெறவும், பட்டத்தினை பெற்று அதன் மூலமாக நல்லதொரு பணியினை பெறவும், பணியிலே இருப்பவர்களுக்கு மென்மேலும் பதவி உயர்வும் பொருளாதார வளமையும், தொழில் செய்பவர்களுக்கு தொழிலே நல்ல விருத்தியும் புதிய தொழில்களும் அமைந்திட அருள் புரியுமாறு ஒரு பொன்னார் திருவடியிலே வேண்டிக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறை தெய்வங்களை, குடும்பங்களிலே இருக்கக்கூடிய தக்க பருவம் அடைந்து இன்னும் மணமாகாமல் இருக்கக்கூடிய ஆண்கள் இருபாலர் இருப்பின் அவர்களுக்கெல்லாம் விரைவிலே ஆன்றோரும் சான்றோரும் பெற்றோரும் பேசி முடிக்கக்கூடிய நல்ல ஒரு மனைவாழ்க்கை விரைவிலே எய்து முகமாகவும், மங்களம் என்பது மனைமாட்சி, மற்றது நன்கலம் நன்மக்கட்பேர் என்று சொல்லும் பான்மையின் வண்ணமாக நல்ல ஒரு குழந்தைகளை பெற்று குழந்தை செல்வம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல குழந்தைகளை பெற்று அவர்கள் சந்ததியானது விருத்தி அடைய அருள் புரியுமாறு ஒரு பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறை தெய்வங்களே, பேராபத்து, இயற்கை பெருஞ்சீற்றம், பெருநோய்கள் இவைகளெல்லாம் எங்களையும் எங்களை போன்ற மாந்தர்களையும் இயற்கையும் அணுகாமல் இருக்கும் பொருட்டு அருள் செய்யுமாறு ஒரு பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு, இன்னும் அவரவர் மனங்களிலே தனிப்பட்ட விருப்பங்கள் என்னென்ன இருக்கின்றனோ அத்தனை விருப்பங்களையும் இன்று எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னையே உம்முடைய பொன்னார் திருவடிகளை ஏற்று அவற்றையெல்லாம் நன்றே செய்யுமாறு உமது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு இந்த வழிபாடு எல்லாம் நிறைவு செய்கின்றோம். வழிபாடுகளே யாதேனும் குற்றம் குறைகள் இருப்பின் அவற்றையெல்லாம் பொறுத்தருளுமாறு ஒரு பொன்னார் திருவடிகளை நிறைவாக வேண்டிக் கொண்டு வழிபாடை நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நமச்சிவாய, சிவாய நமவோம். உழைவரும் ஒருவரை போற்றி போற்றி, உமை சிவயம்பிகை போற்றி போற்றி. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி கலைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்ற வாறுமே பேசு தெய்வமே.
கல்லாப் பிழையும் கருதாப் பிழையும் கசிந்துருகி நில்லாப் பிழையும் நினையாப் பிழையும் ஐந்தெழுத்தை சொல்லாப் பிழையும் தொழாப் பிழையும் செய்யாப் பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய். வெற்றியே கம்பனே வாழ்ந்துகள் வளாது மனுவளம் சுரக்க மன்னன் ஒன்பது அரசு செய்க. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நம்மை அரங்கேறுக. நல்தவம் புரிந்து மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக. உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக. உலகமெல்லாம். கருணையே உருவமாகி அற்புதத்தோட அனுமனை சிறப்பு செய்தார். உத்தர யுகமாகும் திருச்சிற்றம்பலத்துடன்று முப்புரணம் செய்கின்ற முப்பரங்கள் போற்றி போற்றி. கங்காளம் பூசும் கவசத்திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வாரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமானது ஒரு செல்வங்களே. திருச்சிற்றம்பலம்.